மாமியால சேத்தனமும் மாமியால சேத்தனமும் அயோக்கிய பையன் திருட்டு அவனை போய முதல் தெய்வம்டா யாரு ஏற்றுக்கொள்வார்?
ஏங்க எத்தனை மணிக்கு? எத்தனை மணிக்கு?
ஒரு பன்னெண்டு மணி இருக்கும்.
மதியானம் ஆறுங்க மாட்டாங்க.
ஆமா, மத்தியான நேரத்துல எல்லாம் மாடு ஓட்டி போயிட்டாங்க. மாமியார் தான் பிடிச்சு விட்டான் தாயாளி பையன்.
அதனால
அப்படி உங்க அண்ணன் கூத்தியாக்காரன் கூத்தியாக்காரன் கூத்தியாக்காரன். நான் எதனா கூத்தியா வச்சுக்கிறேன் நான் சொல்லி பாக்குறோம்.
ஒரு கூத்தியாலும் சொல்லு கூட.
அடி அப்பா, என்ன பேத்தில அநியாயத்தை
பாத்தியார் அதெல்லாம் தான் வந்துச்சு வேணும்.
ஐயா
நம்ம அப்பன்றது இங்க கூட்டி வச்சுட்டான்.
யார் சிரிச்சாலும் ராகம் இருக்கக்கூடாது.
எங்க அண்ணன் நம்ம கூத்திய கிளம்புறான். ஏங்க அக்கா இதெல்லாம் கேட்க மாட்டேன், நீ இப்படி சொல்லிருக்கீங்க. இல்ல
நீ அந்த ராயம் வேண்டாம், நான் எதனா கூத்தியா வச்சிருக்கேன்னா சொல்லு.
இல்ல எங்க அண்ணன் தான் கூத்திய வச்சுட்டான்.
ஆமா
மறுமணி கட்டு மாமியார் போயிட்டான். ஆனா பொம்பளை சேர்த்துக்கிட்டான். ஆனா என் புருஷன் நீ கூத்தியா வச்சதுலையே.
அடியே, நான் கூத்தியா வச்சிருந்தா கொஞ்சம் சொல்றி பாக்குறேன்.
ஆனா என்ன பண்ண பொம்பளை திரும்பி பாக்குறது ஆமாயா.
இல்ல,
இந்த உமா பார்வதி தவிர்த்து மத்த எந்த பொம்பளையுமே என் புருஷன் திரும்பியே பாக்குறதில்ல.
கட்டிய மனைவி தவிர மற்றொரு பெண்ணை மாதாவாக நினைக்கக்கூடியவன்.
அப்படியா?
ஆமா.
என்னங்க
என்ன
மத்தவங்க என்னமோ சொல்றான் பாரு இப்போ.
மங்க பெண்ணு நான் இருக்கேன், நீ பண்ண இந்த ஊரில் உண்டோ? ஐயா பங்கு பங்கு நான் இருக்கேன்.
ஆமா, இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சிருக்க உங்களுக்கு? யாராவது கூத்தியா வச்சா தெரிஞ்சா வைப்பாங்க. பெண்ணே, நாம எப்பயுமே இப்படிதான்.
என்ன ஆ மைண்ட கொத்துமல்லி பணத்துக்கு பத்து மணி ஏன் நீ ஆ சொன்னாங்க இதலக்கா இதலக்கா.
இல்ல எங்க வீட்டுக்காரி இப்படியும் சும்மா தமாஷா அப்படி சொன்னோம். எப்பயுமே அப்படிதான். பெண்ணே, படியலுக்கு நேராச்சு, நான் போயிட்டு வரேன்.
அப்படியே நான் கிறுக்கு பிடிச்சது.
அதுல என்ன சந்தேகம்?
ஏன் எங்க அண்ணன் மறுமறு கட்டு மாமியார்ட்ட போயிட்டான். நீ ஒண்ணுமே ஒண்ணு இல்லையே.
என்ன?
நல்லா கேளுங்க ஐயா, ஒரு மங்கை பெண்ணு நான் இருக்கேன், போயும் போயும் ஒரு பெண்ணை தூக்கி கெங்க பெண்ணை தலையில வச்சிருக்கிறியே, அது நீங்க அப்படி போச்சு.
ஓஹோ, நானு கங்காதேவிய வச்சுக்கிட்டேன். உங்க அண்ணன் மாமி அலை செத்துட்டான்.
ஆமா.
ஆனா இன்னும் ஒரு காரியம் செய்ய சாதி கட்டு போயிட்டான், சாதி கட்டு போயிட்டான் அயோக்கிய பையன்.
அப்படி உங்க அண்ணனா?
ஏய் என்ன என்ன சொல்லிட்டான் என்ன சொல்லிட்டான்?
ஆமா, என்ன அடியே துலக பண்ண சரி எடுத்தான், செருப்பால் அடிக்கப்பட்டான். ஓஹோ, என்னதான் தாயே தன்னந்தான். அடியே துலக பண்ண சரி எடுத்தான், அடியே செருப்பால் அடிக்கப்பட்டான். அயோக்கிய பையன். நிறுத்தியா, நிறுத்தியா, நிறுத்தியா.
ஐயோ சாமி, என்னங்க
கீழே போட்டு மிதிச்சு விடாத லோல்றாட்டம் விடு.
என்ன நம்ம புருஷ மாதிரி எப்பயும் இப்படி தாயாப்பா?
வாடி துளைக்கிற என்ன போடுவாங்க?
அப்பாரம் வந்து
தாய் வாடாங்க.
வானாங்க. துளக்கிற என்னடா போடுவாங்க?
பூடி சாமி.
அதாவது துளக்க பண்ண சரையை எடுத்து செருப்பு காலிலேயே போட்டுட்டு ஒத்தாச்சிட்டாங்களா?
ஆ ஆ
நீ அதுக்கு தகுந்த அடிப்படை பார்த்தாத.
ஏமா நீ செருப்புல அடி வாங்கணும் தங்கச்சியா?
இல்ல, சாதி கட்டு போயிட்டான். துளக்க பிள்ளையை சேர்த்து விட்டு செருப்பால் அடிபட்டான் வைக்க பையன். நான் ஏதாவது சாதி கட்டு போயிருக்கிறேனா?
துலக்கு மட்டும் பிள்ளைட்டு போனானா?
ஆமா பாருங்க, நான் சாதி கட்டு போயிருக்கேன்னா சாதி கட்டு துளக்க பண்ணுகிட்ட போய் அடி வாங்கினா நான் சாதி கட்டு இருக்கிறேன்னா சொல்லு.
சொல்லு, ஒரு இன்ச்சு சொல்லு பாக்கலாம். ஏதா கொஞ்சம் சொல்லு, சொல்லு பாக்கலாம்.
ஆனா நீ வந்து எங்க அண்ணன் துலக்க பண்ண சரி எடுத்து
செருப்புல அடிபட்டான்,
செருப்புல அடி வாங்கினா
செருப்பால் அடிபட்டா.
சாதி கட்டு போயிட்டான்.
எனக்கு ஒரு சந்தேகம், உங்க அண்ணன் ஜாதி கட்டு போயிட்டாரு.
என்ன அவனு ஜாதிய கட்டல.
உங்க அண்ணன் சாதி கட்டு போயிட்டான். நான் நான் ஏதாவது அப்படின்னா சொல்லு.
எங்க அப்பா சாதி கட்டுங்க கூட வச்சுக்கா.
ஆமா,
சரி.
ஆனா நீ சாதி கட்டுது ஓ வண்ணார பெண்ணுக்காக முட்டை அதிகப்பட்டான்.
இல்ல
இவர் வந்தாரு பெண்ணுக்காக.
ஏய்,
ஆயா கொஞ்சம் பொம்பளை ஏமாந்து கத்துக்கலையே.
என்ன ராஜா
நீ இன்னும் கொஞ்சம் தூக்காயா?
நாங்க என்ன சண்டையில இருக்கிறோம், என்ன பேசிட்டு இருக்கிறோம்?
ஏதாவது பேசுறேன் நல்லா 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 இருக்காது.
ஆ, எதுவுமே பேச கூட புண்டை மூடிட்டு தரிக்கணும் சொல்ற வரைக்கும்.
அப்படி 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 கேளடி.
அப்படி கேக்குறது ரெண்டு நோலியா போயிட முடியும். அங்க கேளு, அங்க கேளு.
பாரு, எங்க அண்ணன் துலக்க பண்ண சரி எடுத்து செருப்புல அடிபட்டான்.
ஆமா,
ஆ, நீ வண்ணார பண்ண மேல ஆசைப்பட்டு முட்டு சில்லு சப்பு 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 சப்புன்னு அடிவாங்க. இராயா மாமா, நீ சொல்லு, செருப்புல ஈடு வாங்குறது பரவாயில்லையா, இல்ல முட்டுச்சில அடி வாங்குறது பரவாயில்லையா? முட்டுச்சில தான் தப்பா. என்ன அப்படி தானே குமிஞ்சு உட்காந்துக்கிட்டே
ஆ கூப்பியா சொல்லு என்ன?
நீ மண்ணாத்து மேல ஆசைப்பட்டு போய் போய் முட்டு அடி வாங்கினியே, அது எங்க அப்பா கேள்வி போச்சு. ஐயோ
சரி, ஆடா நடுவருங்க வா.
ஆ, நான் வரேங்க.
கேளும் சபையர்களை, நான் கொடுக்கிறவன்.
ஆ ஆ சரி.
நீங்க அண்ணன் என்ன பண்ண தெரியுமா?
இவங்க என்ன சாமி பண்ணா?
அயோக்கிய பையன், நான் எல்லாத்துக்கும் கொடுக்கறவங்க.
ஆ ஆ என்ன சாமி என்ன இதான் குடுக்குறீங்க?
என்ன நோவா?
பெரியாது
ஆமா,
எல்லாத்துக்கும் நான் கொடுக்கறவன்.
ஆமாங்க. என்ன ஊம்பவா?
யாரா குறுக்க
இல்ல நான் குடுக்குறேன் குடுக்குறேன் மொட்டையா சொன்னா எப்படி?
ஆனால் நீங்க அண்ணன் கொடுக்கறத என்ன பண்றான் தெரியுமா?
என்ன பண்றா?
ஏன் என்ன பண்றாங்க அண்ணே?
எப்ப இந்த காரியத்தை செய்யறான்.
ஏன் எங்க அப்பா என்ன செய்யறாங்க?
அடிய மார்கழி மாசங்கண்டா தப்பு கொட்டி தாசரோடு
பையன்.
பையன்.
ஐயோ கங்கம்பான் பாவம் அந்த படுத்துக்கிட்டு இருக்குது அந்த ஆயா.
ஆமாங்க, பெரியாண்டி சிப்பாதி போட்டா எப்படி?
ஆமா இல்ல பாத்துக்கிட்டு தாங்குது.
ஆமாங்க, ஆமா ஆமா.
பெரிய மனுஷங்க இடுப்பு நோகம். படுத்துக்கிட்டே பாரு சாமி, நின்னுக்கிட்டு பார்த்தானா படுத்துக்கிட்டு பார்த்தானா.
சரி, எப்படி பார்த்தா என்ன?
ம் அதாவது அந்த ஆயா போய் படல மேல அவுத்து போட்டு பாவம் தண்ணி ஊத்திக்கிச்சு.
ஆ அது எப்ப நீ பார்த்த?
டாய் சீலைடா.
ஓ, அப்படி ஒரு பேச்சுக்கு சொல்ற.
ஆமா, அந்த சீலையை எடுத்து தலைவல முடிஞ்சு இங்க சோழனா பையன் அதுல போட்டுக்கிட்டான்.
சரி சரி, முடிஞ்சு. அடடா, போட்டுக்கிட்டு ஆ திருடா.
அவரைக்காய் திருடுறான், பூசணிக்காய் திருடுறான், கத்திரிக்காய் திருடுறான், தப்பா கிடந்தா அதையும் பொறுக்கி போட்டுக்கிறான், சிக்கடிக்காய் திருடுறான்.
ஆ
அயோக்கிய பையன் ஊர் ஊரா பிச்சை எடுக்கிறான். சங்கோதி தாச பையன் அயோக்கிய, நான் கொடுக்கிறேன் இவன் பிச்சை எடுத்துக்கிட்டு வாங்குறான். அயோக்கிய பையன்,
பிச்சைக்கார வீட்டுல தான் பொண்ணு கட்டிக்கிறீங்களா?
பிச்சைக்கார பையன்.
அவங்க வீட்டுல பொண்ணு கட்டிக்கிறீங்களா?
ஆமா
அப்படின்னா நீ பெரிய பிச்சைக்காரன்.
தாய்,
ஆனா
நான் எதனா பிச்சை எடுத்திருக்கேன்னா?
எங்க அண்ணன் மார்கழி மாசம் கண்டா பிச்சை எடுத்து போட்டோம், பிச்சைக்கார குடும்பம்.
ஆமா, அந்த பிச்சைக்கார குடும்பத்துல ஆளு வச்சேன் பாரு நான்.
ஏன் புருஷன் என்ன பண்ண தெரியுமா? எடுப்பது அண்ணன் காவடி, படுப்பது சத்திரம் சாவடி.
ஏய் போங்க, இந்தாண்ட வா.
இவர் எடுப்பது அண்ணன் காவடி, இவர் எடுப்பது அண்ணன் காவடி, ஓ படுப்பது சத்திரம் சாவடி. ஏங்க எடுப்பது அண்ணன் காவடி, படுப்பது சத்திரம் சாவடி.
சரி. ஆ ஆ
சத்திரம் சாவடி படுத்துக்கிட்டு இவன் பேர சொன்னா பிச்சை போட மாட்டாங்கன்னு ஆனா எங்க பையன் பேர சொல்லிக்கிட்டு சுடுகாட்டுல போய் கஞ்சா போட்டுறது.
ஆ எப்படி? ஆ அட கஞ்சா நிமுக்குறது.
ஆ நல்லா கேளுங்கய்யா.
ஆ ஆ ஆ ஆ
கஞ்சா போட்டுக்கிட்டு கஞ்சா போதையே சுடுகாட்டுல போய் அது வேணுக்கிறதுல என்னங்கிற சுடுகாட்டுல பணம் வைக்கிறாங்களே அந்த சாம்பல், ஆ அந்த சாம்பல் எடுத்து பட்டை பட்டை எடுத்துக்கிட்டு அது மண்டை வெந்தும் வேவாத கிடக்குது பாரு, அந்த மண்டோட எடுத்துக்கிறது.
ஆமா. ஆ அட சுடுகாட்டுலையா? ஆ ஆ இட்டுக்கிட்டு ஆ ஆ
அதுக்கு பேர் தான் திருவோடம்.
ஓ, அந்த மண்டை ஓடு தான் திருவோடு.
ஆடியே திருவோட்டை அது எடுத்துக்கிறது.
அடடா. ஆ ஆ
இந்த சோலாயத்தை எடுத்து மேல தோல் மேல வச்சுக்கிட்டு இவ பேரை சொன்ன பிச்சை போட மாட்டாங்கன்னு எங்க பையன் முருகுங்கிறானே அவர் பேர சொல்லிக்கிட்டு பங்குனி மாசத்துல என் கந்தனுக்கு
வச்சுக்கிட்டு ஆ சரி. அடடா. ஆ சொல்லிக்கிட்டு ஆ அரோகரா முருகனுக்கு அரோகரா, வள்ளிக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா
ஹலோ
அரோகரா.
அரோகரா. என்ன வாயில விடுறாங்க பொண்டாட்டி?
அது மட்டும் இல்ல, கஞ்சா போதி போட்டுக்கிறது. கஞ்சா போதி மீறி போயிருது.
அதான் அதான். ஆ ஆ ஆ ஆ
கஞ்சா போதி போட்டுக்கிட்டு போன ஊத்துங்கடா.
அடியே அறிவ
அப்படிங்கிறது. ஏன்னா போது மீறி போச்சு இல்ல.
ஏய்,
அப்படி சொல்லிக்கிட்டு பிச்சை இருக்கிறியே பிச்சைக்கார குடும்பம் நீ. எங்க அப்பா மட்டும் பார்த்து பிச்சைக்கார குடும்பங்கிற நீ.
இரு இரு ஐயா.
இத நன்றாக கேளுங்கள்.
எப்படி
சிரிக்காத குழு
சிரிச்ச சிரிக்காத சாமி, சிரிச்சா வாய் எங்க பாட்டி பொச்சாடும் போகுது.
ஏங்க ஏங்க நீங்க அண்ணன் ஒரு மாசம், அவங்க அண்ணன் ஒரு கூத்தியா வச்சான், நான் ஒரு கூத்தியா வச்சேன். அவங்க அண்ணன் ஒரு மாசம் பிச்சை எடுத்தான், நான் ஒரு மாசம் பிச்சை எடுத்தேன்.
ஆமா,
அவன் ஒரு நாள் சாதி கெட்டு போனான், நான் ஒரு நாள் சாதி கெட்டு போயிட்டோம்.
இப்ப என்ன பேசுறேன்?
எல்லாம் சரியா போச்சு. ஆனா இந்த உலகத்திலேயே யாரும் செய்யாத காரியத்தை இவங்க அண்ணன் செஞ்சிருக்கிறான்.
அக்கா, நம்ம அப்பன் செஞ்சிருப்பாங்க.
ஏங்க உலகத்திலே யாரும் செய்யாத காரியம் நான் இறமைய வந்து அப்படியா?
தாயாளி
யாரும் செய்யாத காரியம் எப்படி மாமா?
அப்படி என்னதான் காரியம் செஞ்சா?
பாருங்க, பேருக்கு பெருமாளே குடி.
ஆமா,
புரட்டாசி மாதம் கண்டா யாருமே கறி திங்காதீங்க அப்படின்னு சொல்லி போடுறது. அந்த ஒரு மாசத்துக்கும் இவன் கறி திங்கிறான். எப்படி திங்கிறான்? எந்த விதத்துல திங்கிறான் தெரியுமா?
ஏய், எந்த செஞ்சாரு?
ஆஹ் ஓடுங்க. அடி உசரோட கோழி கொஞ்சம் மதுராட கண்ணடி மாயா கண்ணடி அடியா மன்னடி.